மாற்றம் செய்வதற்காக எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. மைக்க பிடிச்சாலே பொய் தான், யூடியூப திறந்தாலே பொய் தான். என்னையா சொன்னாரு? ஒத்த மனுஷன், டேய் நான் சம்பாரிச்சிட்டேன் எனக்கு போதும். ஒரு மனிதன் தன் உணவை தவிர எதுக்கும் போதும்னு நினைச்சது கிடையாது. இப்படிப்பட்ட உலகத்துல நான் சம்பாரிச்சது போதும், எனக்கு தேவையான அளவுக்கு என்கிட்ட இருக்குது, இனி எனக்கு இந்த உச்சத்தை தமிழகத்தில் கொடுத்த தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னோடு துணையாக நின்ற என்னுடைய கழக தோழர்களுக்கும் உறுதுணையாக அரசியலுக்கு வரேன்னு ஒத்த வார்த்தை தான் சொன்னார். கிளம்புனானுங்கய்யா, வெறி புடிச்ச நாய் மாதிரி கிளம்புனானுங்க. ஒத்த மனுஷனை நாலு பேர் நாற்பது பேர் புடுங்குறான். இதுக்கு பேரு யூடியூப். கேட்டா மீடியா சுதந்திரம். என்னங்கடா நியாயம் உங்க நியாயம்? என்ன நியாயம் உங்க நியாயம்?